உலகெங்கும் நிறைந்து காணப்படும் நமது கடகராசி அன்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கங்கள். நண்பர்களே, நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக நமது கடகராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை தினமும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பா நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோவை நீங்க லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இன்றைய தினம் ஏழு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பத்தி ஐந்து நிமிடம். நல்ல நேரம் காலை ஆறு மணி முப்பது நிமிடம் முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி முப்பது நிமிடம் முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று காலை எட்டு மணி நாற்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று இரவு பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் பூரம் மற்றும் உத்திரம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. நமது கடகராசி அன்பர்கள் இன்றைய கிரக நிலைகளை காணலாம். இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவானும் சூரிய பகவானும் ஒன்றாக இணைந்து காணப்படுகிறார்கள். எனவே ஏழாம் இடம் மிகச்சிறந்த ஒரு நல்ல பலனை இன்றைய தினம் அளிக்கும். மேலும் பத்தாம் இடத்தில் உள்ள சந்திர பகவான் மூலமாகவும் நமது கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய தினம் நல்ல நன்மைகள் நடைபெறும். ஒரு மகிழ்ச்சியான தினமாக, நல்ல ஒரு அனுகூலம் கிட்டும் நாளாக இன்றைய தினம் அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினத்தில் நமது கடகராசி அன்பர்கள் நமது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் இன்றைய தினம் நீங்கள் முக்கியமாக செய்ய வேண்டிய விஷயங்கள் மற்றும் இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம் போன்றவற்றை தெரிந்து கொள்ள முடியும். இன்றைய தினம் கடகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முக்கிய விஐபிகளால் நல்ல நன்மைகள் நடைபெறும். அரசியல்வாதிகள் குறிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு பலன்களை வழங்கக்கூடிய நாளாக அமைப்பெறுவீர்கள். அரசியல்வாதிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுகூலமான சூழ்நிலை இப்பொழுது உங்களுக்கு அமைந்துள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு மிக முக்கியமாக பயணங்கள் நீங்கள் மேற்கொள்ளலாம். எந்த ஒரு பயணமாக இருந்தாலும் அது உங்களுக்கு மன மகிழ்ச்சியையும் புதிய அனுபவத்தையும் நல்ல ஒரு ரிசல்ட்டையும் தரக்கூடியதாக அமையும். நீங்கள் எதிர்பார்த்தபடி அனைத்து காரியங்களிலும் உங்களது பயணங்கள் மூலமாக நீங்கள் மேற்கொள்ள முடியும். வியாபாரம் சம்பந்தமாகவோ அல்லது உங்களது உத்தியோகம் சம்பந்தமாகவோ அல்லது உங்களது பர்சனலான சில வேலைகள் சம்பந்தமாகவோ நீங்கள் பயணங்கள் செய்யலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நடைபெறும். ஒரு அருமையான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு உங்களது வியாபாரத்தை விரிவு செய்யக்கூடிய எண்ணங்கள் சிறப்பாக மேம்படும். உங்களது முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக வியாபாரத்தில் கிடைப்பதால் நீங்கள் இன்றைய தினம் தொழிலில் மிகச்சிறந்த நல்ல வளர்ச்சியை அடைவீர்கள்.
மிகச்சிறந்த ஒரு முன்னேற்றத்தில் வியாபாரம் இன்றைய தினம் காணப்படும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு உயர்கல்வி சம்பந்தமான முயற்சிகளும் கைகூடும். மாணவர்களுக்கு கல்வியில் மிகச்சிறந்த நல்ல நன்மைகள் நடைபெறும். நீங்களே எதிர்பார்க்காத அளவிற்கு சிறந்த நன்மைகள் நடைபெறக்கூடிய அருமையான தினமாக மாணவர்களுக்கு அமையப்பெறுவீர்கள். ஏற்கனவே தொடங்கி பாதியில் நின்று போன சில பணிகளை இப்பொழுது உங்களுக்கு தொடர்ந்து நடத்தி அதை வெற்றிகரமாக முடிக்க யோகமான தினமாக அமைப்பெறுவீர்கள். எனவே அரைகுறையாக விட்டு சென்ற பணிகளை இப்பொழுது நீங்கள் தொடர்ந்து எடுத்து செய்யலாம். அனைத்து முயற்சிகளிலும் அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் பெறுவீர்கள். குடும்பத்தில் அமைதி, ஒற்றுமை, மகிழ்ச்சி அதிகரிக்கும் ஒரு சிறந்த தினமாக அமையப்பெறுவதால் குடும்பத்தில் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல வாழ்க்கை இன்றைய தினம் அமையும். குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் உங்களுக்கு உதவுவார்கள், உங்களுக்கு மகிழ்ச்சியில் தருவார்கள். குறிப்பாக குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். குறிப்பாக வாழ்க்கை துணையுடன் உங்களுக்கு நல்ல ஒரு யோகமான தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களால் உங்களது வாழ்க்கை துணைக்கு இன்றைய தினம் அதிர்ஷ்டகரமான ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். அல்லது திருமணம் ஆகாமல் இருந்தால் இப்பொழுது நிச்சயமாக திருமணம் முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடும். திருமண முயற்சிகள் நிச்சயதார்த்த தேதி குறிக்கும் அளவிற்கு நல்ல நிலைமைக்கு இன்றைய தினம் வர வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. தொழில் மிகச்சிறந்த நல்ல வளர்ச்சியை அடையும். உத்தியோகத்தில் பணிபுரிபவர்களுக்கும் இன்றைய தினம் நல்ல ஒரு முன்னேற்றகரமான நாளாகவே அமையும். நீங்கள் உத்தியோகத்தில் உங்களது மேலதிகாரிகளின் ஆச்சரியத்தை அள்ளக்கூடிய ஒரு தினமாக அமையப்பெறுவீர்கள். நீங்கள் உங்களது திறமைகளை நிரூபித்து காட்டி உங்களது அதிகாரிகளை, உங்களது உயர் அதிகாரிகளை நீங்கள் ஆச்சரியப்படுத்துவீர்கள். உங்களது திறமைகளை சிறப்பாக வெளிக்கொணர்ந்து நீங்கள் இன்றைய தினம் மற்றவர்களை வசியம் செய்யக்கூடிய நாளாக அமையப்பெறுவீர்கள். மேலும் உங்களுக்கு அதன் மூலமாக பதவி உயர்வு கிடைக்கவும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மற்றும் நிதி நிலைமை மேம்படுதல் ஆகிய சிறப்பான தினமாக இன்றைய தினம் நீங்கள் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் தொழிலில் நல்ல வளர்ச்சியில் காணப்பட புதிய பங்குதாரர்கள் வந்து இணைய வாய்ப்புகள் உள்ளது. அதை நீங்கள் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். புதிய பங்குதாரர்கள் மூலமாகவும் உங்களுக்கு நல்ல நன்மைகளை நடைபெறும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட நிறம் பச்சை. மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் ஐந்து. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையில் சற்று பொறுமையை கை கடைபிடியுங்கள். முடிந்தவரை இன்றைய தினம் விட்டுக் கொடுத்து செல்வது உங்களுக்கு மிகவும் நல்லது. எந்த ஒரு புதிய முயற்சிகளிலும் உங்களது காதல் காதல் உணர்வுகளை இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். உங்களுக்கு இப்பொழுது காதல் உணர்வு சாதகமானதாக இருக்காது. எனவே இன்றைய தினம் நீங்கள் நீங்கள் உங்களது வேலைகள் உண்டு, உங்களது குடும்பம் உண்டு என்று நிம்மதியாக இருக்க பழகிக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். நண்பர்களே, இன்றைய தினத்திற்கான நமது கடகராசி அன்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனல் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இதனால் நமக்கு புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன் மூலமாக கிடைக்கப் பெறுவீர்கள். நட்சத்திர ரீதியாக பார்க்கும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் நீங்கள் மிகவும் சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். மனதில் உற்சாகம் பெருக்கெடுத்தோடும் நல்ல தினமாக அமையப்பெறுவீர்கள். உங்களுக்கு இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. அரசு தொடர்பான செயல்பாடுகளில் நீங்கள் இன்றைய தினம் பயணங்களை மேற்கொள்ளலாம். அதற்காக இருந்து வந்திருந்த காலதாமதங்கள் நீங்கி உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சிறந்த தினமாக அமையப்பெறுவீர்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரை உங்களுக்கு தடைகளாக இருந்த பணிகளை, நின்று போன பணிகளை கூட இப்பொழுது நீங்கள் எடுத்து செய்து அதை கம்ப்ளீட் செய்து வெற்றிகரமாக முடிப்பீர்கள். மேலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகளில் சில காத காலதாமதங்கள் ஆகி கொண்டிருந்தால் இப்பொழுது உங்களுக்கு உடனடியாக அந்த நன்மைகள் கைகூடி உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். இன்றைய தினம் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது பூர்வீக சொத்துக்களை நீங்கள் மாற்றி அமைப்பது, அதில் வேறு ஏதாவது ஆல்ட்ரேஷன் செய்வது தொடர்பான திட்டங்கள் இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக வெற்றிகள் தரும். எனவே சொத்துக்கள் சம்பந்தமான முயற்சிகளை நீங்கள் இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாம். இன்றைய தினம் உங்களது மனதில் இருக்கும் குழப்பங்கள் நீங்கும். உயர்கல்வி தொடர்பான குழப்பங்கள் நீங்கி உங்களுக்கு உயர்கல்விக்கான நல்ல உதவிகளும் நல்ல ஒரு வாய்ப்புகளும் கிடைக்கப்பெறும் ஒரு தெளிவான தினமாக அமைப்பெறுவீர்கள். இதனால் உங்களது மனம் மிகச்சிறந்த நல்ல தெளிவான நிலையில் இருக்கும். இன்றைய தினம் உங்களது மனக்குழப்பங்கள் நீங்கும் ஒரு அருமையான தினமாக அமைப்பெறுவீர்கள். பொழுதுபோக்குகள் இன்றைய தினம் ஆர்வம் செலுத்துவீர்கள். அது தொடர்பான பொழுதுபோக்குகள் தொடர்பான விஷயங்களில் அதிக ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். இதனால் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மேலும் அதிகரிக்கும். நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு கண்டிப்பாக நான் நம்புறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நமது கடகம் டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. உங்களது சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. மேலும் உங்களது கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் நம்ம வீடியோவை இம்ப்ரூவ் பண்ணிக்க நீங்க உங்க கருத்துக்களை தாராளமாக தெரிவிக்கலாம். கண்டிப்பா உங்களது கருத்துக்கள் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று, நல்ல ஒரு வேல்யூவான ஒன்று என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம் என்பதை உங்களது கருத்துக்களை நீங்கள் கண்டிப்பாக தெரிவியுங்கள். கண்டிப்பா உங்களது சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம், அதை மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை தினத்திற்கான ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.